வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, rahul gandhi அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் scheduled caste, scheduled tribe, OBC இவங்களை வந்து மத்திய அரசாங்கம் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து கோஷம் போட்டுக்கு இருக்காரு rahul gandhi அவர்கள். அதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாஜக சமீபத்தில் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அப்படியா தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி தானே நடக்குது, தெலுங்கானா பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா போன வருஷம் சிறுபான்மை மக்களுடைய நலனுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை விட இந்த வருஷம் கூடுதலாக ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் போன வருஷம் ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலனுக்கான நிதியை வந்து குறைச்சிருக்காங்க, சிறுபான்மை மக்களுடைய நலனுக்கான நிதியை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி வந்து எழுப்புனாங்க, விமர்சனம் வந்து பண்ணாங்க. இதை நம்ம பார்த்துட்டோம், ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்பித் பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எம்பி, பூரி தொகுதி இருக்குல்ல, ஒடிஷால இருக்க அந்த தொகுதி, பூரி தொகுதியுடைய எம்பி சம்பித் பத்ரா பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, அவர் பேசினது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாமியா இஸ்லாமிய பல்கலைக்கழகம், அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, இந்த பல்கலைக்கழகத்துக்கு மத்திய அரசாங்கம் தான் வந்து நிதி வந்து கொடுக்குது. மத்திய அரசாங்கத்துடைய நிதியில தான் இந்த பல்கலைக்கழகங்கள் வந்து நடத்தப்படுது. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்டுடைய யூனிவர்சிட்டிஸ்ல ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபுக்கான இந்த ரிசர்வேஷன் இருக்குல்ல, அது கட்டாயமாக இருக்கணும், இதுதான் ரூலு. ஆனா காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க? காங்கிரஸ் அரசாங்கம் 2011 ஜாமியா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டுக்கான அந்த ரிசர்வேஷன் இருக்குல்ல, அதை வந்து ரத்து பண்ணினாங்க 2011. 1981 இதே காங்கிரஸ் அரசாங்கம் அலிகார் யூனிவர்சிட்டியில் எஸ்சி எஸ்டி கோட்டாவை ரத்து பண்ணினாங்க. அப்போது மைனாரிட்டி ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலனை வந்து கேள்விக்குறியாக்குனாங்க காங்கிரஸ். இப்போ இந்த காங்கிரஸுக்கு எங்களை பார்த்து கேள்வி கேட்க என்ன ரைட்ஸ் வந்து இருக்கு? மத்திய அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகத்தில் எஸ்சி எஸ்டி கோட்டாவை ரத்து பண்ணிட்டு இப்போ இதே காங்கிரஸுக்கு எங்களை பார்த்து கேள்வி கேட்க என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சம்பித் பத்ரா பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது பாயிண்ட் 1, ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய நிர்வாகி ராம சீனிவாசன் இருக்கார்ல, அவர் தந்தி டிவிக்கு கொடுத்த நேர்காணல் இப்போ ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அசோக வர்ஷினி அவர்கள் பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. என்ன டிபேட்டு அப்படின்னா, அதுல ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய விருப்பம் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடலாம் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா அதிமுகவோடலாம் கூட்டணி வச்சாதான் திமுகவை ஆட்சிக்கு வரதுல இருந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாது, வர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொன்னது வந்து ஓகே கரெக்ட் தான் அப்படின்னாலும் கூட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய நிலைப்பாடு என்ன? கட்சியுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணணும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அண்ணாமலை என்ன சொல்றாரு? இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அதிமுக உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. பிரச்சனையை உருவாக்குனவங்கள்ல அதிமுகவும் ஒன்று. இப்போ தமிழகத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அந்த பிரச்சனைகளை உருவாக்குனவங்கள்ல ஒருத்தங்க யாரு? அதிமுக தான். ஏன்னா அவங்களும் பல வருஷம் ஆட்சியில் வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிரச்சனையை உருவாக்குனவங்க கூட எப்படி வந்து கூட்டணி வந்து அமைக்க முடியும்? அதனால தான் மாற்று, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேசிக்கிருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணி பற்றி நிறைய மீட்டிங்லாம் வந்து நடந்துக்கு இருக்கு பார்த்தீங்களா? காமராஜருடைய பர்த்டேயை முன்னிட்டு ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு என்டிஏ கூட்டம்லாம் நடந்துச்சுல. அப்போ மாற்றத்தை பற்றி நாங்கள் பேசுகிறோம். மாற்றம் எப்போ வரும்? தப்பு செஞ்சவங்களை கூட வந்து சேர்க்கக்கூடாது, கூட சேர்க்காம இருந்தால் தான் மாற்றம் வரும் அப்படின்னு அண்ணாமலை அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிளியராக இருக்காரு. அப்போது தலைவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறதுல தான் நிர்வாகிகளும் உறுதியாக இருக்கணும். ஓகே, ஒவ்வொருத்தங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஆசைகள் இருக்கலாம், சில பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கலாம். ஆனால் அதை வந்து மீடியாவில் எல்லாரும் பார்க்கக்கூடிய மீடியாவில் எனக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினா அப்போ அண்ணாமலையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இங்கே வந்து வீக் ஆயிரும்ல. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு நடக்கிறதா நிர்வாகிகளுடைய சரியான டியூட்டியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ப்ரொஃபஸர் ராம சீனிவாசன் அவர்களை டேக் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சோகமான விஷயங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அடையாளம் தெரியாமல் நிறைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கு வயநாடுல நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவங்கல்ல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ என்ன தெரியுமா, வயநாடு நிலச்சரிவில் இறந்து போன தன்னுடைய மகளுடைய கை மட்டும் அப்பாவுக்கு கிடைச்சிருக்கு. கை மட்டும் கிடைச்சிருக்கு. அந்த கையை வெள்ளை துணியில வந்து சுருட்டி அந்த கைக்கு வந்து இறுதி சடங்கு வந்து பண்ணியிருக்காரு. கதறி அழுதுகிட்டே இறுதி சடங்கு பண்ணியிருக்காரு அப்பா. எப்படி தன்னுடைய மகளுடைய கை தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, கையில பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து இருந்திருக்கு. அந்த ரிங்கில் தன்னுடைய கணவருடைய பேர் வந்து இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு தான் என்னுடைய மகளுடைய கை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காரு. மற்ற உடல்கள்லாம் வந்து கிடைக்கல, கை மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அந்த கையை வச்சு இறுதி சடங்கு பண்ணியிருக்காரு அப்பா. ஸோ எவ்வளோ எவ்வளோ வலிகள் வந்து இருக்கும், எவ்வளோ கொடுமைகளை வந்து அவங்களாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப ஷாக்காக வந்து இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.